Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அஞ்சு பதினொ பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நாளைக்கு ஆறு பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோல்டு ப்ரைஸ் வந்து பார்க்க போகிறோம். ப்ரெடிக்ட் தான் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ண மாதிரி ஒன்றுமே நடக்கலை சொல்ல போனால். ஏன்னா கிட்டத்தட்ட எந்த ஒரு சேஞ்சுமே இல்லை, மேலேயும் போகல கீழேயும் போகல, அதே ரேட்டில் வந்து இருந்துருச்சு. ஏன்னா மார்க்கெட்டில் வந்து பெரிய மூவ்மெண்ட் வந்து கோல்டில் இருந்து இல்லை. அது ப்ளஸ் வந்துட்டு ஒரு சின்ன ஒரு அப்பு தான் இருந்திருக்கும். அதுக்கு வந்து டாலர் வந்து ஸ்ட்ரென்தன் ஆனதுனால, சரி நம்ம ரூபா வந்து ஸ்ட்ரென்தன் ஆனதுனால அந்த சேஞ்ச் வந்து எதுவுமே நடக்காமல் போச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் மார்க்கெட்டில் பெரிய மூவ்மெண்ட்லாம் கிடையாதுங்க. ஒரு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலு டாலர் வரைக்கும் ஹை போயிட்டு திரும்பி வந்துட்டு லோ வந்துட்டு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி நாலு டா முப்பத்தி ஆறு டாலர் வரைக்கும் லோ வந்துட்டு அந்த நடுவில் தாங்க இருக்குது. ஸ்டே எப்படி சொல்கிறது, மேலேயும் போகல கீழேயும் போகல. அந்த எப்படி சொல்கிறது, ஐம்பது டாலருக்கு மேலே அறுபது டாலருக்கு மேலேயும் போகல, கீழே வந்துட்டு பத்து டாலருக்கு கீழேயும் போகலை. அந்த அந்த இதுலேயே வந்து நடுவுலயே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறதுனால கோல்டு ரேட்டில் நாளைக்கு வந்துட்டு பெருசாக ஒரு சேஞ்ச் இருக்காது. ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு முப்பது இருக்கலாம், அதுக்குள்ளார இருக்கலாம், இல்லைன்னா சேஞ்சே இல்லாமல் இருக்கலாம் கோல்டில். இப்போ வந்துட்டு மார்க்கெட்டில் வந்துட்டு பெரிய சேஞ்சஸ்லாம் எதுவும் இல்லாத காரணத்தினால வந்துட்டு அப்படியே தான் வந்து ப்ரைஸ் வந்து இருக்குது. இன்றைக்கி ரேட்டில் வந்துட்டு ஏழாயிரத்தி நூற்றி முப்பது இருந்தது. நாளைக்கு மேபி அதே ரேட்டில் இருக்கலாம், இல்லைனா ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்துட்டு ஒரு முப்பது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கோல்டில் வந்துட்டு இப்போ வரைக்கும் பெரிய லெவலில் மேலேயும் போல கீழேயும் வரல மார்க்கெட் லெவலில். அதனால் வந்துட்டு கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு அப்படியே ஸ்டேபிளாக இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு வந்து பையிங் ஆப்பர்ச்சுனிட்டின்னு நான் சொல்லலாம். எனக்கு கிட்டத்தட்ட இப்போ வந்துட்டு ஒரு இறங்குனுச்சுன்னா உங்களுக்கு அமௌண்ட் இருந்ததுன்னா ஆவரேஜ் பண்ணிவிட்டு வாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு வாங்க. உங்களுக்கு வாங்க முடிஞ்சதுன்னா வாங்க மு வாங்க முடிஞ்சதுன்னா கடன் வாங்காமல் வாங்கிட்டே வாங்க. வாங்க ஒரு ஆவரேஜ் லெவலில் வந்துட்டு வரும்போது ஹை ஆகிடும். இல்லை இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் வந்துட்டு ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் வந்து செபி அட்வைசர் கிடையாது, அதையும் நான் சொல்லிடுறேன். அதனால் நாளைக்கு மார்க்கெட்டில் வந்துட்டு கோல்டில் வந்துட்டு பெரிய சேஞ்சஸ் இல்லை. அப்படி சேஞ்சஸ் இருந்தால் காலையில் உங்களுக்கு திரும்பி நான் அப்டேட் பண்ணிடுறேன். இப்போக்கி மார்க்கெட் வந்துட்டு இதே ரேஞ்சில் இருக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு ஏழாயிரத்தி நூற்றி அறுபது போகலாம், இல்லைன்னா ஏழாயிரத்தி நூற்றி அறுபது நூறு வரலாம். ரவுண்டு ரவுண்ட் ஃபிகராக ஏழாயிரத்தி நூறு இல்லைன்னா ஏழாயிரத்தி நூற்றி அறுபது வந்து போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலில். அதுக்கப்புறம் சவரின் கோல்ட் பாண்ட் வந்து சொன்னேன், அது வந்துட்டு முடிஞ்சிச்சு. ஜனவரி மாதமே வந்து முடிஞ்சிச்சு. ஏற்க ஒரு சிஸ்டர் வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க, இது மாதிரி வந்து ஜனவரிலேயே வந்து முடிஞ்சிச்சுன்னு. ஆமாம், அது வந்து நான் செக் பண்ணி பார்த்தேன், அது ஜனவரிலேயே முடிஞ்சிச்சு. அதனால் வந்துட்டு அதையும் பார்த்துங்க. அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் வந்து நான் அப்புறமா சொல்கிறேன். இப்போ உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.